கோவை கொடிசியாவில் நாளை நடைபெறவுள்ள இயற்கை வேளாண்மை உச்சி மாநாட்டை பிரதமர் மோடி கலந்து கொண்டு துவக்கி வைக்கிறார். இதனை முன்னிட்டு அங்கு பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இயற்கை வேளாண்மை குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் இந்த மாநாட்டிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மத்திய அரசின் பரம்பரகத் கிருஷி விகாஸ் யோஜனா திட்டத்தின் கீழ் இந்த மாநாடு நடத்தப்படுகிறது. மதுரை திருப்பரங்குன்றம் மலை மேலுள்ள உச்சிப்பிள்ளையார் கோவில் மண்டபம் அருகில் உள்ள மண்டபத்தின் மேல் சுப்பிரமணிய சுவாமி கோயில் சார்பில் ஆண்டுதோறும் கார்த்திகை மகா தீபம் ஏற்றப்படுகிறது. மலை உச்சியில் தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்றுவது காலம் காலமாக நடந்து வந்தது. இரண்டாம் உலகப் போரின் போது பாதுகாப்பு காரணமாக ஆங்கிலேய அரசு அதை தடை செய்தது. அதனால் கோவில் முன்புறம் உள்ள தூணில் தீபம் ஏற்றப்பட்டது. அந்த நடைமுறை இதுவரை மாறவில்லை. மலை மீதுள்ள தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என இந்து முன்னணி தொடர்ந்து வலியுறுத்தி வந்தது. இது தொடர்பாக ஆர்ப்பாட்டமும் நடத்தியும் வந்தனர். தற்போது நீதிமன்ற உத்தரவின்படி வரும் நவம்பர் 30ஆம் தேதி மாலை 3 மணிக்கு திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் கார்த்திகை தீபம் ஏற்றப்பட உள்ளது. மலை மீது கார்த்திகை தீபம் ஏற்ற வருமாறு இந்து முன்னணி அழைப்பு விடுத்துள்ளது. திருப்பத்தூர் வாணியம்பாடி பஷீராபாத் மசூதியின் மேல்தளத்தில் செயல்பட்டு வரும் மதரசா பள்ளியில் 60 மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இதில் 4 ஆசிரியர்களும் பணியாற்றி வரும் நிலையில் ஆசிரியர் ஒருவர் மாணவர்களை கடுமையாக தாக்கும் வீடியோ ஒன்று தற்போது சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது. மயிலாடுதுறை மாவட்டம் திருஇந்தளூரில் உள்ள பரிமள ரங்கநாதர் கோவிலில் தேரோட்டம் கொட்டும் மழையிலும் வெகு விமர்சையாக நடைபெற்றது. காவேரி துலா உற்சவத்தை ஒட்டி கடந்த 8ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கிய திருவிழாவின் 9ஆம் நாளில் தேரோட்டம் நடைபெற்றது. அப்போது கோவிந்தா கோவிந்தா என்ற பக்தி முழக்கமிட்டு தேரை வடம் பிடித்து இழுத்துச் சென்றனர் பக்தர்கள்.
தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அருகேயுள்ள அரசு தொடக்கப்பள்ளி மற்றும் உயர்நிலைப் பள்ளிக்கு புதிய கட்டடம் கட்டித் தருவதாக கூறி அப்பகுதி கவுன்சிலர் தொடக்கப்பள்ளியின் வகுப்பறைகளை இடித்ததாகவும், ஆனால் 4 வருடங்களுக்கு மேலாகியும் வகுப்பறை கட்டித்தராததால் பிள்ளைகள் கோவில் வளாகத்தில் அமர்ந்து படித்துக் கொண்டிருப்பதாகவும் வெளியாகியுள்ள காணொலி கடும் அதிர்ச்சி அளிக்கிறது. இப்படி தமிழக அரசு பள்ளி மாணவர்கள் மரத்தடியில் அமர்ந்து படிப்பதும், கோயில் வளாகத்தில் வகுப்பறைகள் நடப்பதும், கொளுத்தும் வெயிலில் பிள்ளைகள் அமர வைக்கப்படுவதும் அன்றாட செய்திகளாகிவிட்ட நிலையில் புதிய வகுப்பறைகள் கட்டித்தரப்படும் என்று கூறி அன்பழகன் பள்ளி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் அரசு ஒதுக்கிய கோடிக்கணக்கான நிதி என்னவாயிற்று? தமிழகத்தின் கல்வி அமைப்பை இப்படி மொத்தமாக சீரழித்துவிட்டு கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்ற விளம்பர விழா எடுத்து தங்களுக்கு தாங்களே பொய் பாராட்டு பத்திரம் வாசித்துக் கொள்ள திமுக தலைவர்களுக்கு உறுத்தவில்லையா என பாஜக மாநில தலைவர் NainarNagendran குற்றம் சாட்டியுள்ளார். இந்தியா மற்றும் பிரான்ஸ் நாடுகளுக்கு இடையே கருடா என்ற வான்போர் பயிற்சி கடந்த 2003ஆம் ஆண்டு முதல் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகிறது. இந்த பயிற்சிக்காக இந்தியாவின் முக்கிய போர் விமானங்களான சுகோய் 30 MKI விமானங்களுடன் இந்திய விமானப்படையினர் பிரான்ஸ் சென்றுள்ளனர். அங்குள்ள மாண்ட் டி மார்ஸ் விமான தளத்தில் நேற்று தொடங்கிய இந்த இருதரப்பு பயிற்சி நவம்பர் 27ஆம் தேதி வரை நடக்கிறது. இதுகுறித்து இந்திய விமானப்படை வெளியிட்ட பதிவில், கருடா 25 போர் பயிற்சி துவங்கியது. இருதரப்பு விமான பயிற்சியின் ஒரு பகுதியாக இந்திய விமானப்படையின் Su-30 MKI மற்றும் பிரான்ஸ் விமானப்படையின் ரஃபேல் விமானங்கள் ஒருங்கிணைந்த பணிகளை தொடங்கின. இந்த பயிற்சியானது இந்தியா மற்றும் பிரான்ஸ் நாடுகளின் விமானப்படைகளுக்கு இடையேயான திறன் மற்றும் ஆழமான பாதுகாப்பு ஒத்துழைப்பு வலுப்படுத்துகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் ராணுவ நடவடிக்கை என்பது 88 மணி நேரத்தில் முடிவடைந்த ஒரு ட்ரெய்லர் மட்டுமே. எதிர்காலத்தில் எந்த ஒரு சூழ்நிலையும் சமாளிக்கவும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். பாகிஸ்தான் ஒரு வாய்ப்பு கொடுத்தால் அண்டை நாடுகளுடன் எவ்வாறு பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நாங்கள் அதற்கு கற்றுக் கொடுப்போம் என டில்லியில் நடந்த நிகழ்ச்சியில் ராணுவ தளபதி உபேந்திர திரிவேதி தெரிவித்தார்.
देखिए, मैं तो ये कहना चाहूंगा कि मूवी शुरू भी नहीं हुई थी, सिर्फ एक ट्रेलर दिखाया गया था और ट्रेलर के बाद 88 घंटे में वो ट्रेलर खत्म हो गया था।
तो आगे आने वाले हालात कैसे होंगे, ये इसके बारे में हम पूरी तैयारी करके बैठे हुए हैं। और अगर कोई ऐसा हमें मौका देता है पाकिस्तान, तो हम उसका भरपूर एक शिक्षा प्रदान करना चाहेंगे उसको कि कैसे एक जिम्मेवार नेशन को अपने पड़ोसियों से बिहेव करना चाहिए।
டெல்லியில் கார் வெடிகுண்டு மூலம் நிகழ்த்தப்பட்ட தற்கொலைப்படை தாக்குதல் சம்பவத்தில் தொடர்புடைய மேலும் ஒருவனை NIA கைது செய்துள்ளது. இவன் ட்ரோன்களை ராக்கெட் போல தயாரித்து தாக்குதல் நடத்த முயன்றது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. ஹரியானாவின் பரிதாபாத் நகரில் வடக்கு மண்டல கவுன்சிலின் 32வது கூட்டம் நவம்பர் 17ஆம் தேதி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தலைமையில் நடைபெற்றது. ஆலோசனைக் கூட்டத்தில் அமித்ஷா பிரதமர் மோடியின் தலைமையின் கீழ் பயங்கரவாதத்தை அதன் வேர்களிலிருந்து ஒழிப்பதில் அரசு உறுதியாக உள்ளது. டெல்லி குண்டுவெடிப்பு சம்பவத்தில் குற்றவாளிகளை நரகத்தில் இருந்தாலும் அரசு வேட்டையாடும், அவர்கள் செய்த குற்றத்திற்கு கடுமையான தண்டனை கிடைப்பதை உறுதி செய்வோம் என அமித்ஷா தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகளை மத்திய அரசு வேகமாக நடைமுறைப்படுத்தி வருகிறது. இதன் முக்கிய நோக்கமே ஒருவரே பல இடங்களில் ஓட்டு போடுவதை தடுப்பதோடு உண்மையான வாக்காளர்கள் யார் என்பதை அடையாளம் காணும் பணியாகும். பீகாரை தொடர்ந்து தற்போது கேரளா, தமிழகம், மேற்கு வங்கம் என மொத்தம் 10 மாநிலங்கள், கோவா, புதுச்சேரி ஆகிய யூனியன் பிரதேசங்களிலும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் என்ற SIR பணிகளை மத்திய அரசு மும்முரமாக மேற்கொண்டு வருகிறது. இன்று அஸ்ஸாமிலும் SIR பணிகள் நடைமுறைப்படுத்தப்படும் என்று தேர்தல் கமிஷன் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் மேற்கு வங்கத்தில் SIR பணிகள் தொடங்கியதன் முக்கிய பலனை பார்க்க முடிகிறது. அங்கு வீடு வீடாக SIR கணக்கீட்டு விண்ணப்ப படிவங்களை விநியோகித்து பூர்த்தி செய்து அவற்றை திரும்ப பெறும் பணிகளில் ஓட்டுச்சாவடி அலுவலர்கள் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். இதன் எதிரொலியாக அண்டைய நாடான வங்கதேசத்தில் இருந்து மேற்கு வங்கத்திற்குள் சட்டவிரோதமாக ஊடுருவியுள்ள ஏராளமானோர் தற்போது சொந்த நாடு நோக்கி நகர ஆரம்பித்துள்ளனர். மேற்கு வங்கத்தில் இருந்து குடும்பம் குடும்பமாக அவர்கள் உடைமைகளுடன் சொந்த நாட்டுக்கு புறப்படும் காட்சிகளை பிரபல ஆங்கில செய்தி தொலைக்காட்சியான ரிப்பப்ளிக் டிவி வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளது.
கத்தோலிக்க கிறிஸ்தவர்களின் மத தலைவரான போப் 16ஆம் லியோ சமூக வலைதளத்தில் நேற்று ஒரு பதிவை வெளியிட்டுள்ளார். அதில் அவர், உலகின் பல்வேறு பகுதிகளில் கிறிஸ்தவர்கள் பாகுபாட்டையும் துன்புறுத்தலையும் அனுபவிக்கின்றனர். குறிப்பாக வங்கதேசமும் நைஜீரியா, மொசாம்பிக், சூடான் உள்ளிட்ட நாடுகளில் சிறுபான்மை சமூகங்கள் மற்றும் வழிபாட்டு தலங்கள் மீதான தாக்குதல்களை பற்றி நாம் அடிக்கடி கேள்விப்படுகிறோம். அனைத்து வன்முறைகளும் முடிவுக்கு வரவும் பொது நன்மைக்காக ஒன்றிணைந்து செயல்படவும் நாம் பிரார்த்தனை செய்வோம் என தெரிவித்துள்ளார்.